என்னங்க பண்ற?
ஏமா அம்மா பசிக்குதுமா.
நான் இன்னைக்கு வாழைத்தண்டு பொரியல் பண்ணலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
வாழைத்தண்டு பொரியலா?
இது என்ன பாக்கெட்ல பாக்கெட்ல என்ன
வாழைத்தண்டு பொரியல் ஆ பாக்கெட்லையா?
ஸ்டாண்ட் நல்லா இருக்குமா?
இது தேட முடியாத பாக்கெட்ல வச்சிருக்கேன். உருளைக்கிழங்கு பொரியல் பண்ண போறேன், பசிக்குது.
எனக்கு வாழைத்தண்டு பொரியல் பண்ணிருங்க.
வாழைத்தண்டு பொரியலா?
எனக்கு உருளைக்கிழங்கு பிடிக்காது.
கிச்சனுக்குள்ள வந்து பெரிய தப்பு உனக்கா. சரி, நீ பசிக்குன்னு தான் வந்தேன். என்னடி கிச்சன்லாம் சு நீட்டா வச்சிருக்கிற, எப்படி ஆச்சரியமா இருக்கு.
ஆ நீங்க வராம இருந்தீங்களா கிச்சன் நீட்டா தான் இருக்கும்.
அப்படியா? சரி, உருளைக்கிழங்கு பொரிக்கிறதுக்கு என்னென்ன வேற போட? உருளைக்கிழங்கு மட்டும் தான் போட, வேற எதுவும் போட மாட்டேல. எப்படி பொரிக்கிறது மட்டும் பாரு. நீ என்ன பொரிச்சாது?
என்கிட்ட கேட்கவே கூடாது சரியா?
இது என்ன எண்ணெய்? இது என்ன எண்ணெய்?
கடை அது வந்து எண்ணெய், நல்ல எண்ணெய்,
அதான் என்ன எண்ணெய்? நல்லெண்ணெய்னா நல்லெண்ணெய் தானே, சாப்பிடலாம்ல, சாப்பிட்ற எண்ணெய் தானே.
நல்ல
நல்லெண்ணெய் எந்த கலர்ல இருக்கும்?
Gold winner.
Gold வின்னரா? போதும்,
இன்னைக்கு பொரியல் ஒரு வழியா வந்துருமா?
வரும், சூப்பரா வரும்.
அப்படியே நீட்டா இருக்கணும். நான் எப்படி வச்சேன்னா அதே மாதிரி நீட்டா வச்சிருக்கீங்க. ஓகே,
என்ன காய்க்கும்? கடுகு பண்ணுமோ?
அதெல்லாம் என்கிட்ட கேட்கக்கூடாது.
ஏதாவது சொல்லுடி, அதான் எல்லாத்தையும் போட்டுற போறேன். சரி நீ போ, நான் எப்படி சூப்பரா சமைக்கிறேன்னு மட்டும் பாரு. எங்க போன?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா அடுப்பு வந்து ரொம்ப க்ளீனமா இருக்கு. ஆனால் வந்து இன்னமே இருக்காது.
கிளீன்மா இருக்கு, கிளீன்மா.
காலை க்ளீனாக வச்சிருந்தேன் சமையல் கட்டு.
சரி, என்ன காஞ்சிருச்சு?
கொஞ்ச நாள் இந்த பக்கம் வரல. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த சமையல் கட்டு வந்து என்னென்ன
என்ன காஞ்சிருச்சு? இந்த உருளைக்கிழங்கு அப்படியே நான் போட போறேன்.
அச்சோ, இந்த உருளைக்கிழங்குல ஒரு தவறு நடந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். என்னன்னு கண்டுபிடிச்சு சொல்லுங்களேன். அதாவது நான் வந்து உருளைக்கிழங்கு வெட்டினதுக்கு அப்புறம் கழுவிட்டு போடுவேன். ஏன்னா அது வந்து கொஞ்சம் உதிரி உதிரியா வரணும்னு. சார் கழுவிட்டு வெட்டியிருக்காரு. என்ன என்ன பாருங்க, சுத்தம் சுத்தம் சோறு போடும். நான்லாம் உருளைக்கிழங்கு சாப்பிட மாட்டேப்பா.
நம்ம வீடு கிச்சனு சுத்தமா இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சாப்பிடலாம், நான் சாப்பிட்டுக்கிறேன். பசிக்குது. ஒன்னா நம்பினா உன்னையெல்லாம் நம்பினா அந்த சாப்பாடு வந்து எப்படி வயிறு எனக்கு துரோகணும்னு தெரியல எனக்குலாம்.
எனக்கு உருளைக்கிழங்கு வேணாம்.
வந்து
நான் சமைச்சு கொடுத்ததை வச்சுதான்ப்பா நீ நல்லா இருக்க.
நேரத்துக்கு சாப்பிடணும். உருளைக்கிழங்கு என்ன ஊத்துனா புளிக்குது. ஏன் புளிக்குது?
அததான் கழுவிட்டு செய்யணும்னு சொன்னல.
அப்படியா?
இதுதான் வந்து ஏன் ஏன் அடுப்படி சைடு வரக்கூடாது.
அம்மா கழுவனு காயை கழுவிட்டு வெட்டக்கூடாது மச்சி, வெட்டிட்டு கழுவக்கூடாதுமா, கழுவிட்டு தான் வெட்டணும், சரியா?
உருளைக்கிழங்கு கழுவிட்டு போட்டாதான் ஒட்டாது.
பிளாக் சால்ட் போடுமா? அந்த சால்ட் இல்லை.
அந்த சால்ட்டு போடாதீங்க. இங்க இருக்கு பாருங்க சால்ட்டு,
கடல் உப்பு நல்லா இருக்கும் இல்லையா?
அங்க பாருங்க
சரி, உருளைக்கிழங்கு புளிக்குது, அதனால கொஞ்சம் உப்பு போடுவோம்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இவங்க தனியா சமையல் செய்யறாங்களா? ஆனா எல்லாம் என்கிட்ட தான் கேட்பாங்க.
சூப்பரா போதுமா?
சமைச்சு கொடுக்குறவங்கள சத்தம் போடுவீங்களா? நம்ம எல்லாத்தையும் போட்டு கொடுப்பீங்களா? சமைக்க மாட்டேங்கிறான்னு நல்லா மொறு மொறுன்னு வறுத்து கொடுத்தா நல்லா சாப்பிடுவீங்கல்ல.
நான் சத்தம் போட மாட்டேன்.
இன்னைக்கு எப்படி வருதுன்னு பார்க்கலாம். போய் அடி பிடிக்க கிளம்பிடுச்சு.
அடியெல்லாம் பிடிக்கல, அடிவீடு பசிக்க ஆரம்பிச்சிருச்சு.
அப்படியே இங்க பாருங்க, ஒரு வீடியோ எடுத்துக்கிறேன். ம் இப்ப இருங்க, உருளைக்கிழங்க காமிக்கிறேன் இருங்க. பாத்தீங்களா துடிக்குது. எண்ணெய் எவ்வளவு எண்ணெய் ஊற்றிருக்காங்க பாருங்க.
என்ன ஒரு மொறுன்னு
இங்க உள்ளதெல்லாம் கிண்டுங்க, பாதி மட்டும் வேக விட்டுரும்.
ஒரு முருன்னு அப்புறம் தான் எண்ணெயில இருக்கணும்.
கழுவிட்டு இருங்க. உருளைக்கிழங்கு வந்து இப்படி பரட்டிடணும் சரியா? இப்படி பண்ணோம்னா அவ்வளோதான், எண்ணெய் சட்டியெல்லாம் போயிடும்.
நான் பாத்துக்கிறேன், அவன் வேலையை மட்டும் நீங்க பாருங்க.
பாத்தீங்களா? நல்லதே சொல்லி கொடுக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். இவங்க இப்படிதான் நல்லது சொன்னோம்னா ஓவரா பண்ணுவாங்க. யாருக்கு நல்லா சொன்னாலும் நம்மளுக்கு வந்து
நல்லது செய்யணும்னா நீ வந்து சமைச்சு வச்சிருக்கணும். நீ வந்து நான் சமைக்கும் போது குறை சொல்லக்கூடாது. ஆமா, ஒரு கிலோ உருளைக்கிழங்கு வேஸ்ட் ஆனாலும் பரவாயில்ல, நான் தின்றுவேன் எல்லாத்தையும்.
பழகுங்க, உருளைக்கிழங்கு சமைச்சு பழகுங்க.
என்னைக்கோ செஞ்ச சிப்ஸ் பாக்கெட் வாங்கி சாப்பிடுறீங்க கடையில ஒரு மாசம்.
வெளியில ஒரு ஃப்ளைட்டு பறந்துட்டு இருக்கு, அதனால சவுண்டை மியூட்ல போட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு உருளைக்கிழங்கு சமைச்சு சார் சாப்பிட்டுட்டு உங்களுக்கு வந்து லைவ்ல வந்து சொல்லுவார் எப்படி இருந்துச்சு அப்படின்னு. ஓகே, லைவ்ல மீட் பண்ணலாம். பாய். ஒரு நிமிஷம். இப்போ பாத்தீங்க அப்படின்னா உருளைக்கிழங்கு என்ன நிலைமை ஆயிட்டு இருக்கு மட்டும் பாருங்க. இங்க பாருங்க, கழுவாம
நான் சமைச்சுக்கிறேன், நீ போப்பா சாமி, எனக்கு பசிக்குது, நான் தானே சாப்பிட போறேன், உனக்கு என்ன?
மிளகாத்தூளை பாத்தீங்களா இல்லையா, எவ்வளவு கொட்டியிருக்காங்கன்னு அளவு தெரியாம கொட்டியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அதெல்லாம் இல்லை, நான் குழம்பு வைக்க மாட்டேன், உருளைக்கிழங்கு பெசஞ்சு சாப்பிட்டுருவேன்.
ஏதாவது ஒண்ணு சமாளிச்சுக்க, நீ செஞ்சா மட்டும்.
நாங்கெல்லாம் குடும்பம் பண்ணோம்னா சிக்கனமா குடும்பம் பண்ணோம், உங்களை மாதிரிலாம் கிடையாது. குழம்புக்கு ஒரு மிளகாத்தூள்.
இது சிக்கனமா பாருங்க, எண்ணெய் ஊத்தி பார்த்தாப்புல அடி புடிச்சிருச்சு.
ஆமா
அடுத்து வந்து தண்ணியை ஊத்தி வச்சிருக்காரு.
நல்லா இருக்கு,
என்னால முடியல சத்தியமா. இதெல்லாம் வீடியோ எடுத்து கண்டிப்பா போடணும்.
நீ போப்பா. நீ
ஏன் அப்படின்னா நேத்து என்னைய பாத்தீங்கன்னா எப்படி ஃப்ரிட்ஜ்ல குழம்பு வச்சிருக்கா, அதுல வச்சிருக்கா. இருங்க ஃப்ரிட்ஜை காமிக்கிறேன் இருங்க. ஓப்பின் பாத்தீங்கல்ல, ஒண்ணுமே வைக்க மாட்டேன் நானு. ஃப்ரிட்ஜ்ல வச்சு எதுவுமே யூஸ் பண்ண மாட்டேன்.
ஏய், நீ பிரிச்செல்லாம் சுத்தம் பண்ணிட்டடி. நீ இன்னும் இப்படி யாராவது பிரிச்சு வச்சிருப்பாங்களா?
ஏ இல்ல, அதுல எதுவுமே
ஒரு பிரிச்சு அப்படி எதுக்கு இந்த பிரிச்சு இருக்கு? பேச ஐஸ் காரண்ட போட்டு நாலு ஐஸ் ஐஸ் வாங்கி கொடு.
அதுதான் சொல்றேன், ஐஸ் கரண்ட போட்டுறலாம்.
இப்ப நீ அன்னைக்கு சுத்தம் பண்ணிட்ட, அவ்வளவுதான். நீ சுத்தம் பண்ணி நீ ஆதாரப்பூர்வமா காட்டு.
ம் வாங்க இங்க பாருங்க, உருளைக்கிழங்கு கொடுமை படுத்திக்கிட்டு இருக்காரு.
சாம்பார் தூள் எடு, சிக்கன் தூள் எடு.
இன்னும் என்னென்ன படு போடுவீங்கன்னு பாக்குறேன் பாருங்க. ஒரு லேடிஸ் இல்ல அப்படின்னா என்ன நிலைமை ஆகும் மட்டும் பாருங்க. வாய் கிளிய கிளிய நேத்து வந்து லைவ்ல சொன்னார்ல, சமைக்க மாட்டான், அது மாட்டா இது மாட்டா இது மாட்டான். இதெல்லாம் கண்டிப்பா நான் வீடியோ எடுத்து உங்களுக்காக போடுவேன். நீங்க பார்த்தாலும் சரி பார்க்கலனாலும் சரி நான் போடுவேன் சரியா? அங்க பாருங்க, தோசை கரண்டி எடுத்து இது பண்ணி விடுங்க, அப்பதான் சரியா போகுது. ஆஹ் பாவம், அவ்வளவு தோசை கரண்டி போச்சு, சி என்ன சரி போச்சு, எல்லாம் போச்சு, முடிஞ்சு சோலி முடிஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
தோசை எங்க இருக்கு? நல்லாதான் இருக்கு.
நல்லாதான் இருக்கான். நல்லா இருக்கா? நல்லா இருக்கு. இதுக்கு பேர் கூட்டு மாதிரி இருக்கு, இது பொரியல் மாதிரி இல்ல.
கொஞ்சம் உப்பு மட்டும்
போதும். உப்பு உப்பு அள்ளி தள்ளியாச்சு. மிளகாத்தூள் காலி, உப்பு காலி, அடுப்பு காலி, என்ன காலி.
எங்கெல்லாம் சமைக்க விட்டீங்கன்னா நாங்களாம் எப்படின்னா சமைச்சு சாப்பிடுவோம் எங்க டேஸ்ட்டுக்கு. பேசாம போங்க. இதுல எந்த கெடுதலும் கிடையாது, எதுவுமே சேர்க்கல, அதனால எந்த கெடுதலுமே கிடையாது இதுல.
நாங்க கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்தமா.
ம் நீங்க கொஞ்சம் கொஞ்சமா சேர்ப்பீங்க, நான் எதுவுமே சேர்க்கல. உருளைக்கிழங்கு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், அவ்வளவுதான். அப்புறம் பசிக்கு கொஞ்சமா சோறு.
இந்த மூஞ்சிய பாருங்க,
என் மூஞ்சே அப்படித்தான், அது எப்படியா இருந்துட்டு போகுது.
வாய் கிளி கிளி பேசுஞ்சுல உள்ளுக்குள்ள என்ன ஓடும் தெரியுமா? ஐயோ உருளைக்கிழங்கு கெடுத்துட்டேனேன்னு தான் ஓடும். சத்தியமா சொல்லு, சொல்லுடா சொல்லு, உண்மையை ஒத்துக்க.
நான் அப்படிலாம் சொல்ல மாட்டேன். நான் செஞ்ச நான் செஞ்சா நல்லா தான் இருக்கணும்னு சொல்ல மாட்டேன்.
அவ்வளவு பாருங்க.
இங்க பாருங்க, நான் சாப்பிட்டு பார்த்து காட்டுறேன் பாருங்க. உங்களுக்கு பாருங்க, உருளைக்கிழங்கு வந்துருச்சு. நான் சாப்பிட போறேன். கை கழுவிட்டு சொல்லுங்க.
ம்
இங்க வாங்க, டிஸ்டர்ப் பண்ணாம இந்த பக்கம் வாங்க. இருக்கா இருந்தாலும் நானும் கழுவிட்டேன் ஒரு வாட்டி.
பாத்தீங்கல்ல தண்ணி எங்கெங்க போகுதுன்னு பாத்தீங்கல்ல?
ஆமா, சாப்பாடு கண்டீங்க.
அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீங்களே கண்டுபிடிங்க பார்க்கலாம். அது சாப்பாடு கரண்டி இல்ல.
ம்
ஷோ கொடுமைடா சாமி. இன்னைக்கு பாத்திரம் மறுவாட்டி கழுவு. இந்தாங்க.
ஏ இதெல்லாம் வீடு எடுத்து போறேன், நீ சமைச்சு போடலாம்னு எனக்கு பைத்தியக்காரி.
ஆ
ம் நீ கேட்டில எதுக்குங்க தண்ணி ஊற்றி வேக வச்சிருக்கீங்க அப்படின்னு.
சமாளிக்கிறாங்களாமா.
இதுக்கு தான் குழம்போட குழம்புக்கு லேட் ஆயிரும்.
ஓஹோ, நான் மட்டும் குழம்பு வைக்கல, அப்படி வைக்கல, ரெண்டு பொரியல் வைக்கலன்னு கேக்குறது.
ஆம்பளை பிள்ளைங்க சமையல்லாம் உனக்கு என்ன தெரியும் உனக்கு?
அவங்க மட்டும் ஒரு பொரியலோட வேலையை முடிச்சிருவாங்களாமா.
அவ்வளவுதான், வந்துருச்சு. இது என்ன பண்றோம்னா குழந்தைங்க சாப்பிடாம மூடி விட்டுருவோம்.
பாதி கீழே கொட்டிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
அதெல்லாம் எப்படின்னா போடணும்.
இருங்க அப்படியே சாப்பிட்டு காமிங்க.
நல்லா வந்துருச்சு, நான் சாப்பிடுவேன். ஆஹா ஆஹா சூப்பரா இருக்கு.
ஓஹோ, உரைக்குதா? உப்பு கறிக்குதா?
ஆஹா
உரைக்குது, உப்பு கறிக்குதா இல்லையா?
எல்லாமே இருக்கு.
யாரு பெத்த புள்ளையோ மிளகாத்தூள் உப்பெல்லாம் தின்னுட்டு இருக்குப்பா. ஒழுங்கா இருந்தா அஞ்சு நிமிஷத்துல சமைச்சு கொடுத்துருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் செய்யற சீனை போட்டு போயிருக்காரு பாருங்க. ம் நல்லா இருக்காமா? நல்லா இருக்கு.
இன்னும் சாப்பிட கொஞ்சம் இந்தா.
எனக்கு வேணாம் அப்பா சாமி, உருளைக்கிழங்கே ஆகாது, இதுல இவ்வளவு மொளா வேணாம், இந்த தைரியம் எனக்கு இல்லை.
ஏன் தயிர் இருந்தா சாப்பிட்டு பாருங்க. காய்கறிலாம் அவ்வளோ காய்கறி கிடக்கு, நீ எதுவுமே செய்யல.
சரி கொஞ்சோண்டு கொடுங்க, எப்படி இருக்கு பார்க்கலாம். மிளகாத்தூள் பயங்கரமா மிளகாத்தூள், பச்சை மிளகாத்தூள் வாசம் அப்படியே இருக்குது. உப்பு உப்பு ஓரளவு சேர்ந்துருக்கு, பரவாயில்ல. ஓடிட்டார் தண்ணி குடிக்க. பாருங்க, இந்த மாதிரி வந்து யாராவது சொன்னாங்கன்னா நம்பாதீங்க சரிங்களா? தண்ணி குடிக்கிறாரு பாருங்க.
ஓகே, இந்த வீடியோ கண்டிப்பாக அப்லோட் பண்ணி விடுவேன். ஏன் அப்படின்னா இதெல்லாம் எடுத்து போட மாட்டேன். நேற்று பேசுகிற பேச்சுக்காகவே இன்னைக்கு நான் கண்டிப்பாக போட்டு விடுவேன் ஃப்ரெண்ட்ஸ்.
நீ பழி வாங்கிட்டு இருக்காங்க. நீ
ஓகே பாய். அப்படியே பிடிச்சிருந்தா
நீ வீடியோ போடு, நல்ல வீடியோ போடு. இந்த மாதிரி வீடியோலாம் போடாத.
ஆ என்னை பற்றி பேசுவீங்களா?
ம் என்னை பற்றி நான் பாதி பேசுவேன், பாதி பேச மாட்டேன்.
பார்ப்போம். Okay friends, bye.
Friends, அதான் சொல்கிறேன் கேளுங்க. பொம்பளைங்க வந்து வீட்டில் வந்து சமைக்கலைன்னா கொஞ்சம் பொறுமையாக செய்ய செஞ்சு வெயிட் பண்ணுங்க, சரியா? இந்த மாதிரி தப்பான முடிவு எடுக்காதீங்க. உருளைக்கிழங்கு வேஸ்ட் ஆயிருமென்னு சொல்லிட்டு சாப்பிடலை, நல்லா இருக்கு அதனால சாப்பிட்டுட்டு இருக்கேன். அஞ்சு நிமிஷம் பொறுக்க முடியல உனக்கு, அவ்வளோ அவசரம்.
Okay bye.
போதும்பா, வீடியோ எடுத்துட்டே இருக்காதப்பா.